ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்களுக்கு KarthiSaro.
ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அவேர்னஸ் வீடியோ கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். என்ன அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்ப்பீங்களாமா.
ஃபுல்லாக பாருங்கள்.
தம்ப்ளைன்ஸில் நீங்கள் பார்த்துருக்கலாம், என்னமோ ஆயிருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் தம்ப்ளைன்ஸில் பார்த்துருக்கலாம். அது என்ன எதனால் ஆனதுன்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோலேயே சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாகவே பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க,
நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நாங்கள் எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, சூலூரில் லேக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்துட்டு ஒரு கடை இருக்குது. என்ன கடை? காஃபி கிளப் அப்படிங்கிற கடையில் இருக்கோம். போகிற வழியில் மணி ஒரு மணி ஆயிடுச்சா, காஃபி குடிச்சிட்டு தான் சாப்பிட்டு போகலான்ட்டு வந்து உட்காந்துருக்கோம். அம்மா இருக்கா. ஏமாம்மா எத்தனை மணிக்கு கிளம்புன வீட்டில் இருந்த மணி ஒரு மணி ஆயிடுச்சு. கோயம்புத்தூர் போகிறோம் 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 போகிறோம்னு போயிட்டே இருக்கோம்.
இன்னும் போகல, இன்னும் அரை மணி நேரம் போகணும். நான் அவினாசி வந்து டிராஃபிக் ஆயிரும். டிராஃபிக் வந்துச்சுன்னா அங்கே ஒன்று ஒரு மணி நேரம் எச் ஆயிரும். எப்படி மணி ரெண்டு மணிக்கு தான் உள்ள போவோம்.
கோயம்புத்தூர் போனால் ஒரு நாளே போயிடுது.
ஒரு நாலு பொழுது பகல் நைட்டு ரெண்டுமே போயிடும்.
அப்புறம் எப்படி நம்ம நைட்டு எப்படியும் வர்றதுக்கு லேட் ஆயிருமா?
நைட்டு வந்து லேட் ஆயிடுச்சு அப்படின்னா உன்னை பஸ்ஸில் வச்சு விட்டு நான் அங்கேயே இருந்துக்கலான்னு இருக்கிறேன்.
அதுக்கு தானே பிளான் போட்டு மாமியாரும் மருமகனும் வரீங்க.
என் தங்கச்சி வீட்டுக்கு போனால் சோறு சோறு போட்டுருவா.
ஆ
அப்புறம் புள்ள இருக்கிறா விளையாடுறதுக்கு, கொஞ்சம் டைம் பாசிங் பண்ணுறதுக்கு தங்கச்சி புள்ள இருக்கிறா.
ஆ ஆ ஆ
மருமகளோட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு விடிஞ்சிரு. விடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் அவனை பார்த்துட்டு கொண்டு போய் வீட்டில் கொண்டு போய் சேர்த்திட்டு அப்புறம் அப்படியே வந்தார்.
சரி மாமா, நான் ஒன்றும் சொல்ல.
உன்னையும் தான் கூப்பிட்டா, அண்ணியும் கூட்டிகிட்டு வாங்க அண்ணா அப்படின்னா.
ம் ஆ சரி. இப்போ நீ என்னை பஸ் வச்சு விட்றதானே சொன்ன நீ?
அது சும்மா சொன்னேன்,
சொன்ன சொன்னதான்
சும்மா சும்மா. என்ன பண்ற நீ? வாரையே இல்லையா?
போகலாம். ஒரு ஐட்டு சொல்லியிருக்கோம்ல, அது இப்போ வருமோ எப்போ வருமோன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
அது என்ன வர மாடி அந்த பாட்டு பாடிக்கிட்டே சீக்கிரம் வந்துடும்.
என்ன வீட்டுல இருந்தா பசிக்க மாட்டேங்குது, எங்கேயாவது வந்தாதான் பசிக்குது.
வீட்டில் இருந்தோம்னா பசிக்காது எப்பவுமே. அது
வீட்டுல இருந்தா மூணு மணி ஆனா கூட சோறு திங்கிறது இல்ல, ஆனா எங்கேயாவது வந்தாதான் பசிக்குது. ஏன்னே தெரியல. உங்களுக்கு அப்படித்தானா?
எல்லாத்துக்கும் அப்படித்தான், ஊர் உலகத்துக்கு எல்லாத்துக்கும் அப்படித்தான். வாடி போச்சு வேறு, பசினால மூஞ்சி வாடி போச்சு.
ஆமா.
நீங்களாம் காஃபி குடிச்சிட்டு உட்காந்துருக்கீங்க.
நீ தான் வேணான்டே காப்பி.
வேண்டாம், ஒரு மணி ஆயிடுச்சு.
ஓ ஆமாம், நீ லஞ்ச் டைம் ஆயிடுச்சுல்ல, தப்பு பண்ணிட்டேன். இது ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போயிருங்க, என்கிட்ட சாப்பிட வச்சுட்டா கமெண்ட் இருந்திருப்பாங்க.
தள்ளுவண்டி கடையா இருந்து நிப்பாட்டிருந்தீங்கன்னா சாப்பிட்டுருப்பேன்.
ஆ எதுக்கு சாப்பிடுவேன், குழம்பு நல்லா இல்லைங்க, ரசம்.
தள்ளுவண்டி கடையில் வெரைட்டி ரைஸ். ம்
இந்நேரத்துல நம்ம நிப்பாட்டி வேண்டியது.
வெரைட்டி ரைஸ் போட்டிருக்காங்களா இந்த ஓமனில?
ஆமாம், நாங்கள் எல்லாத்தையும் எடுப்போம்.
பசிக்கும் இல்ல, அதுக்காக வந்து எக்ஸ்ட்ரா பேக் பண்ணிட்டேன்.
அதான் பார்சலா?
போ போ சாப்பிட்டுக்கலாம். தூங்குறானா என்ன பண்றான்னு தெரியல.
இன்னும் வழியே வேற பக்கம் வர்றான்.
ஏப்பா இந்த வழியில வரீங்க?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு இந்த பக்கம் தான் அனீஸ் முதல்ல ஒரு டைம் சேர்த்திருந்தேன். அனீஸ் இங்கே தான் சேர்த்திருந்தான். இங்கே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சுற்றியும் கார் இங்கே தான் நிப்பாட்டணும்.
ஓ, அன்னைக்கு எங்களை அங்க இறக்கி விட்டு இங்கதான் வந்து நிப்பாட்டினீங்களா?
கார் இங்கே தான் நிப்பாட்டினேன். அங்கே இடமே இல்லை, முன்னாடி இடமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு இங்கே தான். எனக்கு தெரிஞ்சு இந்த பில்டிங் தான்.
இது ஃபுல்லாவே அவங்களும் தானா?
குழந்தைங்களுக்கு பூரா எல்லாமே அவங்களுக்கு, அதெல்லாமே அவங்களுக்கு.
எந்த பிளாக்ல இருக்கான்னு தெரியல. இதுவா இதுவா இந்த தான். ஃபோன் பண்ணா முன்னாடி வரேன்னு சொல்லி சொன்னான்.
ம் கூப்பிட்டா வருவேன்.
வெளிநோயாளிகள் இங்கே தான் இருப்பாங்க.
ஆ, இந்த தான் ஓபிடி வார்டு.
அங்கே
இது எமர்ஜென்சி வார்டு. எமர்ஜென்சி வார்டுன்னு தான் சொன்னாமாம்மா.
உள்நோயாளிகள் பிரிவு தான் இங்கே தான். நான் இது வேறு போகணும், இங்கே இறங்கி போகணும்.
இறங்கிட்டுமா?
இல்லைன்னா அந்த பக்கம் பில்டிங்காக தான் இப்படி இந்த வழியாக நடந்து போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேஎம்சிஹெச்சில் தான் இருக்கும். ஹாஸ்பிட்டல் வரனாலே கொஞ்சம் இதாக தான் இருக்குது.
இது எமர்ஜென்சி வார்டு. இதுல இருந்து கீழே வரணும். ம்
ஆ
யாரோ மிஸ் கால் விடுறாங்க, யாருன்னு தெரியல.
ம்
ஸ்கேனு கூப்பிட்டு போயிருக்காங்க.
உள்ள போயிட்டானா?
காலையிலேருந்து அவன் எப்படி இருந்தான்?
ஐயோ, வயிறு வலி வயிறு வலி ஒரே அழுக,
நான் ஃபோன் பண்றப்பே வயிறு வலிக்குன்னு தான் அழுதான்.
பயங்கரமான அழுக.
ஸ்கேன் பண்ணாதான் எதுவும் சொல்லுவன்ட்டாங்களா?
வயிறுல வேற ஏதாவது இன்ஃபெக்ஷனா இல்லை என்ன பிரச்சனைங்கிறது.
அடிக்கடி வந்துடுதுல்ல. இதோட நான் இந்த அவனை பார்க்கறதுக்கு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ரெண்டாவது தடவை வந்திருக்கேன்.
அவனுக்கு ஸ்டொமக் பெயின் இப்போதான் வந்திருக்கு. ஃபீவர் வேணா அடிக்கடி.
அந்த என்ன வெள்ளை அணுக்கள் கம்மியா இருந்தனால அடிக்கடி அவனுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுது. ஏனே தெரிய மாட்டேங்குது.
எதிர்ப்பு சத்து கம்மியா இருந்தா அப்படிதான்.
ம் இல்லாம தான் சாப்பிட்றான்.
நைட் ஏதாவது கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன். நான் சில்லி கில்லி வாங்கி கொடுத்துருப்பா.
சில்லி எல்லாம் வாங்கி தரலைங்க, பரோட்டா சாப்பிட்டான் அந்த டைம்ல.
யாரை இதில் குத்தம் சொல்கிறது சொல்லுங்க பார்க்கலாம். நார்மலாக இருக்க நம்மளே புரோட்டா சாப்பிட்டாலே நம்மளுக்கு செட் ஆகாது. இதில் வந்து அவனுக்கு அன்டைமில் புரோட்டா கொடுத்துருக்குறான். ரொம்ப தப்பு.
அவங்க அப்பாட்ட வந்து சொல்லிவிடாத நாலு பேர்
ஆமா.
உக்கடம் போய் தான் அவனை பஸ் ஏற்றி விட்றோம்.
கார்ல போய் விழுந்துறாத.
போகிறது அதில் போய் போனோம்னா சுங்கம் போய்க்கலாம். சுங்கத்துலேருந்து அப்படியே உக்கடம்.
ஆ
ஆக்சுவலாக வந்து நம்ம சாப்பிட்ற உணவு தான் வந்து மருந்தாகவும் இருக்கும், ஒரு விஷமாகவும் மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன எடுத்துக்கிறோமோ அதுதான் நம்ம உடம்புக்கு தேவையானதாகவும் இருக்கும், தேவையில்லாததாகவும் மாறும். அந்த மாதிரி தான் ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு.
திடீர்னு வந்துட்டு ஃபோன் வந்துச்சு. ஏன்னா அவ அவ பண்ணல, நான் தான் பண்ணேன். ஒரு ரெண்டு மணி இருக்கும். அப்போ தான் வந்துட்டு இந்த இதெல்லாம் நடந்திருக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு வந்து தனியாகவே பையனை வந்து கூப்பிட்டு போயிருக்கா. நான் ஃபோன் பண்ணி சரி அவளுக்கு கால் வந்து ஃப்ராக்சர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிடணும், அது என்னாச்சு நல்லா இருக்கான்னு கேட்கறதுக்காக நான் ஃபோன் பண்ணி கேட்கலான்னு விசாரித்தேன். அப்புறம் தான் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் இருக்க அனீஸ்க்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, வயிற்று வலின்னு சொல்லி துடிச்சேன். எங்களுக்கு பயம், வயிற்று வலி வயிற்று வலி. அவனுக்கு அந்த கிட்டத்தட்ட அந்த ஆஸ்பத்திரி நாலஞ்சு தடவை போயாச்சு. சும்மா வயிற்று வலி வயிற்று வலி வயிற்று வலினே சொல்கிறானே, ஒட்டு குடலா இல்லை கல்லா என்னன்னே தெரியல, அப்படி ஏதாவது இருக்குமோன்னு எங்களுக்கெல்லாம் பயமாயிடுச்சு. அப்புறம் கரெக்டாக நான் ஆறு மணி ஆறரைக்கு ஃபோன் பண்ணுறேன். சாப்பாடெல்லாம் செஞ்சு தம்பியெல்லாம் தாட்டி விட்டு அம்மா வரானாங்க, அம்மாவையும் கூட்டிகிட்டு இங்கே தான் நாங்கள் வந்து எடுத்துகிட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். அப்புறம் அங்கே போய் பார்க்கையில கத்து கத்துன்னு கத்தி அழு அழுன்னு அழுது. அப்புறம் இவர் கொஞ்ச நேரம் தூக்கி சமாதானப்படுத்தி கை வலிக்குது, ஊசி போட்டது வலிக்குதுன்னு எல்லாம் பண்ணி நாங்கள் அந்த அன்னைக்கு போகிற அன்னைக்கு தான் ஸ்கேனு ஸ்கேன் பண்ண கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனாங்க.
ஸ்கேன் எடுத்தது
நாங்கள் இருக்கையிலே வந்து பார்த்துக்கிட்டோம். அந்த ஸ்கேன் பண்ணுறதெல்லாம் நாங்கள் இருக்கையிலே வந்து பார்த்துட்டோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணுறப்போ வந்துட்டு கொஞ்சம் அழுதுகிட்டே இருந்திருக்கிறான். இவர் தான் கூட இருந்தார் அங்கே, நாங்கள் யாருமே போக கிடையாது.
இல்லை, ஸ்கேன் சென்டர் நான் தான் உள்ளே போனேன். ஒரு ஆள் தான் மட்டும்
ஒருத்தர் தான் உள்ளே இருக்குன்னு சொன்னாங்காட்டி இவர் மட்டும் தான் அங்கே உள்ளே போனார். உள்ளே போய் ஸ்கேன்லாம் எடுத்துகிட்டு scan report, blood blood test இது எல்லாமே கொடுத்து பார்க்கணும் அப்படின்னா எல்லாமே கொடுத்துருந்தாங்க. சரி ரிப்போர்ட்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க பார்த்துட்டு கிளம்பிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் இருந்தோம், ஃபுல்லாகவே இருந்தோம். அப்புறம் ஸ்கேன் ரிப்போர்ட் வந்து வந்துருச்சு கொஞ்சம் நேரத்தில். ஸ்கேன் ரிப்போர்ட்டில் வந்துட்டு கடவுளை வேண்டிக்கிட்டே தான் எதுவுமே இருக்கக்கூடாது, பெருசாக எதுவுமே வரக்கூடாது அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க இருந்துட்டு சொன்னாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை வயிற்றுல, வயிற்றுல எல்லாமே கிளியராக இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ட்டாங்க. சரி ஓகே, ப்ளட்டில் சரி ப்ளட்டில் ஒரு வேளை ஏதாவது தெரியுமா ப்ளட்டில் கேட்க எல்லாமே நார்மலாக தான் தம்பி இருக்குது அப்படின்னு கேட்க, அப்புறம் எதனால் வந்துருச்சு அப்படின்னு கேட்குறப்போ தான் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. மாமாவும் தான் அசிஸ்டன்ட் தான் போனாங்க உள்ள டாக்டர்கிட்ட. அவங்க வந்துட்டு சொல்லியிருக்காங்க, சாப்பிட்டது தான் சரியில்லை, நீங்கள் ஏதோ கொடுத்துருக்கிறீங்க, அதுதான் வந்து பையனுக்கு வந்து வந்து செரிமானம் ஆகாமல் இப்படி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லவோ, எனக்கு அது வரைக்கும் தெரியாது அவங்க என்ன கொடுத்தாங்க, கொடுத்தனால தான் இப்படி ஆயிருக்குன்னு எனக்கு அது வரைக்கும் தெரியாது.
இல்லை அந்த என்னென்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நேற்று மட்டும் சாப்பிட்டனால இந்த பிரச்சனை வந்திருக்காது, நீங்கள் முன்கூட்டியே நீங்கள் முத முதல்ல இருந்து என்னென்ன எடுத்துக்கிறீங்களோ, என்னென்ன ஃபுட்டு நீங்கள் உடம்புக்கு தேவையான எடுத்துக்கிறீங்களோ அதனால கூட இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் ஆகி வந்திருக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா நம்ம எடுக்கிற உணவு வந்து கரெக்டாக நம்ம இந்த குழந்தைகளுக்குன்னு என்ன உணவு கொடுக்கணுமோ அதை கொடுக்கணும். பெரியவங்களும் சரி சின்னவங்களும் சரி என்னென்ன உணவு முறை க ஒரு கரெக்டாக சாப்பிட்றோமோ அதுதான் வந்து பின்னாடி வந்து ஒரு வியாதிக்கான காரணம் அப்படிங்கிறாங்க. ஸோ நம்ம கரெக்டாக சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த மாதிரி வராது அப்படிங்கிறத அவங்க சொன்னாங்க. நேற்று சாப்பிட்டனால தான் உங்களுக்கு இன்றைக்கி ஆச்சு அப்படின்னு சொல்லலை. ஸோ நீங்கள் முன்னாடி இருந்தே எடுத்துகிட்டு வந்ததை கரெக்டாக இது எது எது கொடுக்கணுமோ அதை அது கொடுத்தா மட்டும்தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் திடீர்னு வராமல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் டாக்டர் சொன்னாங்க. ஓகே, அவங்க சொல்கிறது கரெக்டு தான். நம்ம என்ன எடுத்துக்கிறோமோ அதில் தான் நமக்கு பிரச்சனை வருங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அது டாக்டர் சொல்லுவோம், சரி இனிமேல் ஃபாலோ பண்ணிக்கிறோம், என்னென்ன குழந்தைகளுக்கு கொடுக்கணுமோ நம்மளும் என்னென்ன கரெக்டாக சாப்பிடணுமோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கோம். பட் இருந்தாலும் ஹாஸ்பிட்டல் என்னன்னா ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ குளுக்கோஸ் போட்டு தான் இருக்காங்க, டெய்லி இன்ஜெக்ஷன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இருக்காங்க, சரி சரியாக குணமாயிரணும். எல்லாமே எல்லா குழந்தைகளுக்கும் பொதுவாக சொல்கிறது தான். இந்த இது வந்து வீடியோவே வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் எடுத்துகிட்டு இருக்கோம்.
குழந்தைகளுக்கு வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு நைட் டைமில் வந்து நம்ம செரிக்க, அதாவது செரிக்கக்கூடிய பொருள் வந்து கொடுக்கலாம். சாப்பிட்றது செரிமான திடீ சீக்கிரம் செரிமானம் ஆகிறது கொடுக்கலாம். அதுவே வந்து கரெக்டாக இல்லை நான் இதை கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிறப்போ வந்து நம்ம தூங்குறதுக்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து கொடுக்கணும். சிக்கனாக இருந்தாலும் சரி, ப்ரோ மெயினாக புரோட்டாவாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்மளுக்கு வந்து சீக்கிரம் செரிக்காது. அப்போ வந்து குழந்தைங்களுக்கு நம்ம கொடுத்தோடனே இதை வந்து சாப்பிட்டு தூங்கிடும். நம்மளுக்கே ஒரு நேரம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனைலாம் ஒரு உடம்புல அந்த சாப்பிட்டது சேரல செரிக்கலை அப்படிங்கிறப்போ வயிற்றால வாந்தி போகும். நம்ம பெரியவங்களால தெரியல, குழந்தைங்களுக்கு வந்து அது வந்து அது பெரிய ஒரு ப்ராப்ளமாகவே கொண்டு வந்துடும். அந்த மாதிரி தான் வந்து தம்பிக்கு வந்து பிரச்சனை வந்துருச்சு. டாக்டர் பிடிச்சி நல்லாவே திட்டிருக்கிறாங்க, நீங்கள் இந்த மாதிரிலாம் கொடுக்கக்கூடாது குழந்தைங்களுக்கு, இது ரொம்ப தப்பு, கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கங்கன்னு சொல்லி நல்லாவே வந்து திட்டிருக்காங்க.
நீங்களும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி
நான் போல இவர் தான் போனார்.
என்னோடய பர்சனல் அட்வைஸுங்க, நான் நான் சொல்கிறது தப்பாக நினைஞ்சாலும் நீங்கள் நினச்சிக்கோங்க. மோஸ்ட்லி நைட் டைம் வந்து பெரியவங்க சின்னவங்க யாருமே வந்து மோஸ்ட்லி நைட் டைம் வந்து புரோட்டா திங்க வேணாங்கிறது என்னுடைய பர்சனல் அட்வைஸ். ஸோ நான் வந்து அனுபவிச்சிருக்கேன், சொல்கிறேன். அது சாப்பிட்டோம் அப்படின்னா செட் ஆகாது. ஸோ என்னோடய பர்சனல் ஒரு அட்வைஸாக எடுத்துக்கோங்க, தப்பாக எதுவும் நான் சொல்லலை. நைட் டைம் வந்து புரோட்டா வேண்டாம் ப்ளீஸ். நான் இதை வந்து சொல்லிக்கலான்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாங்க அதை சாப்பிடக்கூடாது. எங்களை பொறுத்த வரைக்கும் வந்து அதை சாப்பிடக்கூடாது. புரோட்டா வந்து நம்மளுக்கு சீக்கிரம் செரிக்கக்கூடிய பொருளே கிடையாது.
நைட் டைம் ஆமாம்
பகலில் நீங்கள் எடுத்துக்கலாம், அதுவும் புரோட்டா நம்ம டெய்லியும் சாப்பிடக்கூடாது. மாசத்துல ஒன்று சாப்பிட்லாம், ஆசைக்கு சாப்பிட்லாங்க. அது வந்து நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப, அதாவது சத்துலாம் கிடையாதுங்க புரோட்டா, சும்மாங்க அது சக்கை தாங்க, வேற எதுவுமே கிடையாது.
டேஸ்ட் இருக்குங்க. புரோட்டா டேஸ்ட் எல்லாத்துக்கும் புரோட்டா திங்காதவங்க யாருமே இல்லை, நாங்களும் சாப்பிட்ருக்குறோம், சூப்பராக தான் இருக்கும். அதில் டேஸ்ட்டில் எந்த ஒரு இதுவும் கிடையாது. பட் அதை எப்போ எடுத்துக்கணுமோ அப்போ எடுத்துக்கணும், அவ்வளோதான். அதை மட்டும் தான் நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். எடுத்துக்கங்க, அதுக்குன்னு ஒரு டைம் இருக்கும், அந்த மாதிரி டைமில் எடுத்துங்க. நைட் டைம் வந்து மோஸ்ட்லி வந்து புரோட்டா வேண்டாம், குழந்தைங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி.
வேண்டாம்.
என்னோட பர்சனல் அட்வைஸ்.
இவ்வளோ சொல்கிறீங்களே, உங்கள் குழந்தைங்களை நீங்கள் வாங்கி கொடுக்காம இருப்பீங்களான்னு சில பேர் வந்து கேட்பீங்க. வாங்கி கொடுப்போம். எப்போ அப்படின்னா எப்பயாவது ஒரு தடவை தான்.
எல்லாருமே சாப்பிடுவோம். வாங்கிட்டு வந்து எப்பயாவது ஒரு தடவை தான் சாப்பிடுவோம்.
ஆமா.
அதுவும் பார்த்திங்கன்னா ஏழு மணிங்கிறப்போ சாப்பிட்ருவோம். ஏழு ஏழரைங்கிறப்பவே வந்து சாப்பிட்ருவோம். அதுக்காகவே வந்து கொஞ்சம் வயிறு கேப் விட்டு வச்சுருப்போம் சாப்பிட்றதுக்காகவே. சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து எப்போவுமே தூங்குறது பத்து பதினொரு மணி ஆயிருங்களா. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஓ வெளியே போவோம், வருவோம், விளையாடுவோம், டிவி பார்ப்போம். அந்த டைமிங்லலாம் வந்துட்டு நம்ம ஆக்டிவாக இருப்போம். அப்போங்கிறப்ப நம்ம தூங்குறப்போ கொஞ்சம் நம்மளுக்கு அது வந்து நம்மளோட உள்ளே இருக்க மிஷின் வந்து கொஞ்சம் வேலை செய்யும் இல்லைங்களா? அப்படி தான் நாங்கள் வந்து சாப்பிடுவோம். இதனால் வரைக்கும் புரோட்டா சாப்பிட்டு எந்த ஒரு பிரச்சனையும் வந்ததில்லை. இனிமேல் வந்துட்டு நம்ம அந்த மாதிரி வந்து நைட்டு அன்டைமில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து சிக்கனோ புரோட்டாவோ அந்த மாதிரி வந்து கொடுக்கவே கூடாது. இதை வந்து உங்களுக்கு வந்து நான் வந்துட்டு ஏன் சொல்கிறேன்னா ஒரு அவேர்னஸாக தான் சொல்கிறேன். சில பேர் தெரியாமல் வந்து குழந்தைங்க ஆசைப்பட்டு கேட்குதுன்னு சொல்லி கொடுத்துட்றாங்க.
சொல்றேன்.
அது வந்து ரொம்ப தப்பு. அதே மாதிரி குழந்தைக்கு வந்து நம்ம கொடுக்கக்கூடாது. எடுத்து பிச்சு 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 குட்டி குட்டி குட்டியாக பிச்சு போட்டு நம்ம வச்சிடணும். அதுக்கெல்லாம் எடுத்து சாப்பிட்ணுன்னா அது இவ்வளோ பெருசு எடுத்து பிச்சு வாய்க்குள்ளே போட்டு அது டொடக்குன்னு முழுங்கினாலே போயிடும். புரோட்டா எப்படின்னு உங்களுக்கு தெரியும், அது மென்று சாப்பிடாது. அது நம்ம பண்ணுற ஒரு மிஸ்டேக். அதனால் வந்துட்டு எந்த அளவுக்கு நம்ம உடம்ப ஹெல் ஹெல்த்தியாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம இன்னும் கொஞ்ச நாள் வந்து நல்லா ஆரோக்கியமாக வந்து நம்ம வந்து இந்த பூமியில் வந்து இருக்கலாம்.
உடல் உடல்ல எந்த பிரச்சனையும் இல்லாம ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா, உணவு வந்து கரெக்ட்டா எடுத்துட்டு கரெக்ட்டா இருந்தானா போதும்.
இதனால தான் தம்பிக்கு வந்து பிரச்சனையாச்சு. ஆனால் நாங்கள் போயிட்டு வந்தலாம் தான் இருந்தோம். ஆனால் அவனுக்கு வந்து நான் வயிற்று வலி சரியாகாமல் அழுதுகிட்டே கத்திட்டே இருந்தான். சாப்பாடு எதுவுமே வயிற்றுலையும் இல்லை, எது கொடுத்தாலும் வந்து உள்ளேயே இல்லை அப்படிங்கிறனால வந்து அழுதுகிட்டே இருந்ததுனால நாங்கள் இன்னொரு நாள் எக்ஸ்ட்ரா இருக்க வேண்டியதாக போச்சு. அதுக்கப்புறம் சரி நாங்கள் வந்து அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து கிளம்பி வந்துட்டோம். ஏன் அப்படின்னா திங்கக்கிழமை என் தம்பி காலேஜு ஸ்கூல் இருக்குது, சரி வந்துட்டோம். அப்புறம் என்னை இருக்க வேறு சொல்லிட்டாங்க, எப்படி இருந்தாலும் வந்து திங்கக்கிழமை தான் டிஸ்சார்ஜுங்கிற மாதிரி சொன்னாங்க. அவனோட ஹெல்த் கண்டிஷன் எப்படின்னு பார்த்துட்டு வீட்டுக்கு போகலான்னு சொல்லி சொல்லிட்டாங்க டாக்டரு. சரி ஏன் அத்தனை பேர் அங்கே இருக்கணும், அம்மா கூட இருக்காங்க, அதனால நாங்கள் வந்துட்டோம். மேபி வந்துட்டு போகிற சூழ்நிலை வந்தால் கண்டிப்பாக போகும், இல்லை நாங்களே போய்க்கிறோம் அப்படின்னா அவங்க போய்ப்பாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போய் இடையில கூட நாங்கள் போய் பார்த்துட்டு வந்துடுவோம். இதனால தான் தம்பிக்கு ஆச்சு. இதனால தான் நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம், அங்கே இருந்தோம். நம்மளுக்கு ஏதாச்சும் ஒன்றா கூட தாங்கிடலாம், குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் ஒன்றுனா கண்டிப்பாக யாராலும் தாங்கிக்க முடியாது. அதனால தான் நாங்கள் வந்துட்டு போய் பார்த்துட்டு தம்பி வந்து அவன் நாங்கள் வரப்போ ஃப்ரீயாகிட்டான் மைண்டு.
ஆமா.
போயிட்டு வாங்க பெரியப்பா, போயிட்டு வாங்க பெரியம்மா அப்படின்னா சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வந்துட்டோம்.
ஆமா.
இதுதாங்க, வேறு எதுவுமே கிடையாதுங்க. ஓகேங்களா? நம்ம ஹெல்த்தை நம்ம பார்த்துக்கணும். ஓகே, நாங்கள் இந்த வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கிறோம்.
முடிச்சுக்கிறோம்.
நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறோம். உங்களை இந்த விடைபெறுவது உங்கள் காத்து சரோ.
உங்களது விடைபெறுவது உங்கள் KarthiSaro.
பாய்.
பாய். சேஃபா இருங்க.